Hello friends, welcome back to Tamil news channel. நம்மளுடைய தமிழ் நியூஸ் சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் தற்போது பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் அனைவருக்குமே தேர்தல் ஆணையம் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி அரசு ஊழியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் நடத்தை விதிமுறைகளானது அமலுக்கு வந்துருச்சு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ தேர்தலை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய பங்கு அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா வந்துட்டு இந்த தேர்தலை நடத்தி முடிக்கக்கூடிய முழு பொறுப்பும் வந்து அவர்கள் தான் சார்ந்தது. அதனால் தேர்தல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது சில இம்பார்ட்டண்டான அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த தேர்தல் பணிக்காலம் முடிகிற வரைக்கும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள், அதே போல் வந்து தேர்தலுக்கான என்னென்ன பணிகள்லாம் இருக்கோ எதையுமே வந்துட்டு தேர்தல் கமிஷன் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பணியுமே வந்து அரசு ஊழியர்கள் மறுக்க முடியாதது அப்படின்றதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ அந்த வகையில் தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வந்து இந்த வாக்குச்சாவடிக்கான பயிற்சிகள் எல்லாமே கொடுத்துட்டு வர்றாங்க. இதில் முதற்கட்ட பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்று முடிந்திருந்தது. அதே சமயம் இந்த இருபத்தி நாலாம் தேதி நடைபெறக்கூடிய க வகுப்பு வந்துட்டு ஒரு தினம் முன்கூட்டி இருபத்தி மூன்றாம் தேதி நடத்தணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சுருந்தாங்க. இது தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியே வந்துட்டு இருபத்தி மூணு நாளுக்கு பல இருபத்தி மூணாம் தேதி நடக்கும்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் பல இடங்களில் வழக்கம் போலவே அவங்க ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த ஷெடியூல் படி இருபத்தி நாலாம் தேதி தான் நடந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி நடக்கும், அதாவது ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுபோல் பதினாறு மற்றும் பதினெட்டு நாட்கள் நடைபெறும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பில் தான் தற்போது ஒரு முக்கியமான மாற்றம் வந்திருக்கு. அதாவது இரண்டாம் கட்ட பயிற்சியானது ஏழாம் தேதி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஷெடியூல் இருக்குது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் கட்ட தேதி இந்த எலெக்ஷன் கிளாஸை வந்துட்டு ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு முன்னாடி, அதாவது ஏப்ரல் மூணு டு அஞ்சுக்குள்ளேயே நடத்தி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தற்போது எலெக்ஷன் கமிஷன்லேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியே வெளிவந்திருக்கிறதா நாளிதழ்களில் வந்து செய்தி வெளியாயிருக்கு. ஸோ இது ஒரு முதல் முதல் கட்ட அறிவிப்பு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது அறிவிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய ஊழியர்களுக்கு வந்துட்டு அந்த ஊதியம் அப்படின்றத வழங்குவாங்க. அதாவது அந்த ட்ரைனிங் டேஸ், அப்புறம் எலெக்ஷன் டே, எலெக்ஷன் நடக்கக்கூடிய டேட்டு, இந்த மாதிரி அதுபோல் கவுண்டிங் போகக்கூடிய ஊழியர்களுக்கு கவுண்டிங்கில் போ என்னைக்கு போகிறாங்களோ அன்னைக்கு டியூட்டிக்கான அந்த ஊதியம் எல்லாமே வழங்குவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தற்போது அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியாக இருக்குது. கடந்த இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸ் ஆஃபீஸர் இருந்து வெளியாகக்கூடிய இந்த கடிதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது யார் யார் என்னென்ன டியூட்டி பார்க்குறாங்களோ அதுக்கு ஏற்றாற் போல் அந்த அதாவது ரெமுனரேஷனானது வழங்கப்படும் அப்புறமா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து செக்ஷன் ஆஃபீஸருக்கு ஐயாயிரம் ரூபாய் லம்சமாகவும், மாஸ்டர் ட்ரைனராக இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் லம்சமாக வந்து வழங்குவாங்க. அதே போல் ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அல்லது கவுண்டிங் டேயில் கவுண்டிங் சூப்பர்வைசராக இருக்கிறவங்களுக்கு, ரிசப்ஷன் சூப்பர்வைசராக இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்ற வீதத்தில் அதிகபட்சம் நாலு ட்ரைனிங் நாட்களும், அதே போல் ஒரு நாள் போலிங் டே நடக்கும் இல்லையா, ஒருவேளை போலிங் போலிங் டே ப்ளஸ் அடுத்த நாள் ஆக மொத்தம் ஆறு நாளாக கவுண்ட் பண்ணுவாங்க.
இன்கேஸ் வந்துட்டு அவங்க ரிசர்வ் ஸ்டாஃபாக இருந்தாங்க அப்படின்னா போலிங் டே அன்றைக்கி மட்டும் ஐந்து நாட்களுக்கு மட்டும்தான் வந்து கணக்கு கணக்கு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் போலிங் ஆஃபீஸர்ஸ், அதாவது போலிங் ஆஃபீஸர்ஸில் ஒன் டூ த்ரீ மூணு கேட்டகரி இருக்கும். அதே போல் கவுண்டிங் அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க. ரிசப்ஷன் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு two fifty day two fifty per day அப்படின்ற மாதிரி இந்த சேலரி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல் கிளாஸ் ஃபோர் அல்லது எம்டிஎஸ் கேட்டகரி உங்களுக்கு இரநூறுபா. அதே போல் வந்துட்டு ஒவ்வொரு ஒர்க் பார்க்குறவங்களுக்கும் வந்துட்டு என்னென்ன எவ்வளோ சேலரி, ஏதாவது ரெமுனரேஷன் கொடுப்போம் அப்படின்றத பற்றின ஒரு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் இந்த ஆண்டு வழங்கப்படும். அது இதில் போலிங் ஸ்டாஃபை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நாலு ட்ரைனிங் டேஸ், அதாவது நாலு ட்ரைனிங் ட்ரைனிங் டேஸ் நடக்கலைன்னா நாலு நாட்கள் ப்ளஸ் வந்துட்டு போலிங் டே அன்னைக்கும் அடுத்து போலிங்க்கு அடுத்த நாள் ஒரு நாளையும் சேர்த்து ஆக மொத்தம் ரெண்டு போலிங் டேஸாக கால்குலேட் பண்ணுவாங்க. ஆக மொத்தமாக ஆறு நாளைக்கான சேலரி கிடைக்கும். அண்ட் போலிங் டியூட்டி வந்து ரிசர்வாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஐந்து நாட்களுக்கான சேலரி கிடைக்கும், ரெமுனரேஷன் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதான் வந்துட்டு தேர்தல் ஆணையம் மூலமாக தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. இதுபோல் அரசு ஊழியர்களுக்கான அவ்வப்போது வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.